கவினோட ஆணவ படுகொலையில் இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். இன்றைக்கி சுர்ஜித்தோட சித்தி பையனாக இருக்கிற ஜெயபால் அப்படின்றவங்கள வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, Surjith வந்து கவினை கொலை பண்ணதும் நேராக அவங்க சித்தி பையன் வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு அங்கேயே இருந்திருக்காங்க. ஸோ அவங்க சித்தி பையனாக இருக்கிற ஜெயபால் தான் அவங்க அப்பா சரவணனுக்கே கால் பண்ணி இந்த மாதிரி Surjith இங்கே தான் இருக்கானா, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டானா, நீங்கள் வந்து கொஞ்சம் என்னன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவரு சொல்லி தான் அவங்க அப்பாவுக்கே தெரியும். அதன் பிறகு தான் வந்து சுர்ஜித்தை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்களாம். ஸோ எப்படி ஒரு கொலையாளிக்கு வந்து நீங்கள் அடைக்கலம் கொடுக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் அவங்களோட சித்தி பையனாக இருக்கிற ஜெயபாலை வந்து போலீஸ் வந்து இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கவினோட கொலையில் வந்து மூன்றாவது நபராக அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது ஜெயபால் அப்படின்ற ஒருத்தவர் தான். சரி, ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிபிசியோட சிபிசிஐடியோட விசாரணை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றி தான். அவங்க வந்து Surjith கிட்ட மூணு முக்கியமான கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. என்ன மாதிரியான கேள்விகள் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலையை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது முக்கியமான காரணம் இருந்ததா அப்படின்றது தான் முதல் கேள்வி. அதாவது கவின் வந்து உங்கள் அக்காவை காதலிச்சாங்க அப்படின்றது தான் கொலைக்கான காரணமா, இல்லை வேறு ஏதாவது பர்சனல் காரணங்கள் இருந்ததா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ரெண்டாவதாக வந்து இந்த கொலையை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேறு யாராச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற கேள்வியுமே வந்து சிபிசிஐடி வந்து கேட்டிருக்காங்க. கூடவே சேர்த்து இந்த கொலையை வந்து எத்தனை நாளாக பிளான் பண்ணீங்க, இந்த கொலை வந்து கண்டிப்பாக திட்டமிட்டப்பட்ட கொலையா இல்லை திடீர்னு நிறைவேற்றப்பட்ட கொலையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே வந்து Surjith கிட்ட கேட்டிருக்காங்க. Surjith வந்து அதற்கான பதிலை எல்லாமே, கொலைக்கு பின்னாடி வேறு ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் இருக்கா, வேறு ஏதாவது பர்சனல் மோட்டிவ் இருந்ததா, இல்லை வந்து உங்கள் அக்காவை காதலிச்சாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் கொலை பண்ணீங்களா அப்படின்றது முதல் கேள்வி. இரண்டாவதாக, நீங்கள் இந்த கொலை பண்ணுறதுக்கு யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டிங்களா, யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களா அப்படின்றது இரண்டாவது கேள்வி. மூணாவதாக, வேறு யாராவது இந்த கொலை பண்ணுறதுக்கு உங்கள் கூட சப்போர்ட் பண்ணுற மாதிரி நின்னாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை தான் Surjith கிட்ட கேட்டிருந்தாங்க. இதே கேள்வியை தான் அவங்க அப்பா சரவணன் கிட்டேயுமே வந்து போலீஸ் கேட்டிருக்காங்க. சிபிசிஐடி விசாரணை வந்து உண்மையாலுமே நல்ல முறையில் தான் விசாரணை போயிட்டுருக்கு அப்படின்ற தமிழக மக்கள் வந்து நம்புகிறாங்க. இதில் இன்னொரு கூட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, சுர்ஜித்துக்கும் லைஃப் இருக்குது, சுர்ஜித்தையும் காப்பாற்றுங்க அப்படின்னு சில பேரும், இன்னும் சில பேர் வந்து Surjith வந்து மிகப்பெரிய வீரன் சூரன், Surjith வந்து ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆள் கிடையாது, சுர்ஜித்துக்காக நம்ம எல்லாம் போராடுவோம், சுர்ஜித்துக்காக நம்ம எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிப்போம், Surjith சீக்கிரமாக வெளியே வந்துடணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இன்னும் சில கூட்டங்கள் வந்து பேசிகிட்ருக்காங்க. பட் பாதிக்கப்பட்ட கவினுக்கு வந்து நீதி கிடைக்குமா, அப்படியே இந்த நீதி கிடைச்சாலும் அது எத்தனை வருஷம் கழிச்சு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே வந்து இருக்கத்தான் செய்யுது. எப்போல்லாம் வந்து Surjith வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வராரோ அப்போல்லாம் தன்னோட முகத்தை வந்து மூடிக்கிட்டு வராரு. எதுக்காக அப்படி மூடிட்டு வராரு அப்படின்னு தெரியலை. ஒரு வேளை மீடியாவை மக்களை ஃபேஸ் பண்ண வெக்கமாக இருக்கா என்னன்னு தெரியலை. பட் லைஃப்பில் எப்பயாவது தடம் மாறி போகிறோம் அப்படின்னா நம்ம சுர்ஜித்தை தான் நினச்சிக்கணும். ஏன்னா Surjith வந்து ரொம்ப தைரியமாக அந்த கொலையை பண்ணிட்டாலும் இன்றைக்கி எல்லாரையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயங்கிக்கிட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு மூஞ்ச மூடிட்டு தான் தெரிஞ்சிட்ருக்காரு.